சொத்து வரி உயர்த்திய தமிழக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சொத்து வரி அதிரடியாக உயர்த்தப்பட்டுள்ளதை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்த நிலையில் தமிழகம் முழுவதும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் இன்று மனித சங்கிலி நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் அன்னை இந்திரா காந்தி சாலையில் உள்ள பழைய மாநகராட்சி அலுவலகம் முன்பு காஞ்சிபுரம் மாநகர அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் தலைமையில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் நீண்ட வரிசையில் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது சொத்து வரியை உயர்த்திய தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பியும் உயர்த்திய சொத்து வரியை திரும்ப பெற வேண்டுமென கோஷங்கள் எழுப்பினர்.
வரி குதிரைக்கு இருக்கக்கூடிய வரிகளை கூட எண்ணிவிடலாம். ஆனால் இந்த திமுக ஆட்சியிலே போட்டிருக்கக்கூடிய வரிகள் என்னவென்று சொல்ல முடியாத அளவிற்கு இன்னைக்கு வரிகள் ஏற்றப்பட்டிருக்கிறது என்று எங்களுடைய அந்த பொதுச் செயலாளர் பேசியிருக்கிறார். மரியாதைக்குரிய அருமை பெரியவர்களே, இன்றைக்கு இந்த அரசு மீண்டும் மீண்டும் இந்த வரியை ஏற்றிக்கொண்டே சென்றிருக்கிறார்கள். ஒரு கையாலாகாத அரசு.
இதேபோல ராமநாதபுரம் நகராட்சி அலுவலகம் முன்பாக அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் முனியசாமி தலைமையில் முன்னாள் அமைச்சர் டாக்டர் மணிகண்டன் உட்பட அதிமுக மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்ட மாபெரும் கண்டன மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது.
போராட்டம் இது போராட்டம். விடியா அரசின் முகத்திரையை கிழிக்கின்ற மனித சங்கிலி போராட்டம். பொம்மை முதல்வர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம். நடப்பதெல்லாம்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் உள்ள நகராட்சி அலுவலகம் முன்பு அதிமுக முன்னாள் அமைச்சர் வீரமணி தலைமையில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு சொத்து வரி, மின் கட்டண உயர்த்திய திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
முடுங்கி போச்சு, முடுங்கி போச்சு, முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. ஏறி ஆச்சு, ஏறி ஆச்சு, ஏறி ஆச்சு, ஏறி ஆச்சு. சொத்து வரி, சொத்து வரி, வீட்டு வரி, வீட்டு வரி, குடிநீர் வரியும் ஏறியாச்சு, குடிநீர் வரியும் ஏறியாச்சு.
இதேபோல் தஞ்சையில் காந்திஜி சாலையில் அதிமுக மாவட்ட செயலாளர் சேகர் தலைமையில் நடந்த மனித சங்கிலி போராட்டத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கைகளை கோர்த்தபடி மின்சார கட்டணம், சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வரி, பால் விலை என அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை கண்டித்தும், தேர்தல் வாக்குறுதிப்படி மாணவர்களின் கல்வி கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும், போதைப் பொருட்கள் பழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டுமென வலியுறுத்தியும் தமிழக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
போராட்டம் இது போராட்டம், மனித சங்கிலி போராட்டம். சிறு குறு தொழில்கள் எல்லாம் முடங்கி போச்சு. ஏறியாச்சு ஏறியாச்சு, சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வரியும் ஏறியாச்சு.
கரூர் மாவட்டம் புகழூர் நகர கழக அதிமுக சார்பாக வேலாயுதம்பாளையம் பகுதியில் திமுக அரசின் சொத்து வரி உயர்வு மற்றும் மின்சார கட்டண உயர்வு, போதைப்பொருள் புழக்கம் அதிகமாவது ஆகியவற்றை கண்டித்து மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சொத்து வரி, மின்சார கட்டணம், வீட்டு வரி உயர்வு ஆகியவற்றை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர்.
போராட்டம் இது போராட்டம். ஸ்டாலின் அரசின் முகத்திரையை ஸ்டாலின் அரசு முத்திரையை கிழித்தெறியும் போராட்டம். கிழித்தெறியும் போராட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். மனித சங்கிலி போராட்டம். மனித பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை. ஏழை மக்கள் போய் நின்றால், ஏழை மக்கள் போய் நின்றால் ரேஷன் கடையிலே பொருட்கள் இல்லை, ரேஷன் கடையிலே பொருட்கள் இல்லை.
திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட அதிமுக திருவெறும்பூர் பகுதி சார்பில் திருவெறும்பூர் பேருந்து நிறுத்தத்தில் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசுக்கு எதிராக கையில் கண்டன வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பினர்.
மாணவர்களின் கல்வி கட்டணத்தை ரத்து செய்.
சொத்து வரி உயர்வு, கஞ்சா புழக்கம் உள்ளிட்டவைகளை கட்டுப்படுத்த கோரி அதிமுகவின் சார்பில் தமிழகம் எங்கும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட செயலாளரும் அதிமுக வேளச்சேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அசோக் தலைமையில் வேளச்சேரியில் மனித சங்கிலி போராட்டமானது நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் பங்கேற்று திமுக அரசிற்கு எதிராக கையில் பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பினர்.
கடைசியில் துணை துணை முதல்வர் ஆக்கி வச்சிருக்கீங்க. இது என்ன மன்னராட்சியா அது?
பருப்பு விலை கேட்டாலே நடுங்குது ஐயா. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
அதேபோல் சென்னை மாதவரத்தில் அதிமுக பகுதி செயலாளர் கண்ணதாசன் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான அதிமுக தொண்டர்கள் கலந்து கொண்டு மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆளும் திமுக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்கள் மற்றும் கண்டன வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி அவர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, பொம்மை முதல்வரே, பொம்மை முதல்வரே, நடப்பது நாளும் உனக்கு தெரியுமா? இன்றைய தினமே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. மக்கள் நலன் பெரிது என்றால் இன்றைய தினமே பதவி விலகு. இந்திய அரசே ஒழிக. இன்றைய தினமே பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி விலகு. மக்களுக்கு தொல்லை கொடுக்கும் இந்த ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
நாற்பது மாத திமுக ஆட்சியில் சொத்து வரி பல மடங்கு உயர்த்தப்பட்டதை கண்டித்தும் ஆண்டிற்கு ஆறு சதவீதம் சொத்து வரி உயர்த்தப்படும் என்ற உத்தரவை திரும்ப பெற வலியுறுத்தியும் சேலம் மாநகர் மாவட்டத்திற்குட்பட்ட அறுபது வட்டங்களில் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இருபத்தி ஓராவது வார்டு வட்டத்திற்கு உட்பட்ட புதுரோடு பகுதியில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செம்மலை உள்பட நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் பங்கேற்றனர்.
பொம்மை முதல்வரே ராஜினாமா செய், ராஜினாமா செய். முடிய போகுது, முடிய போகுது மக்கள் விரோத ஆட்சி. முடிய போகுது, முடிய போகுது.
மக்கள் விரோத இந்த திமுக ஆட்சியிலே சொத்து வரியை மும்மடங்கு உயர்ற்றி, உயர்ற்றியதோடு மட்டுமல்ல, ஆண்டுதோறும் ஆறு சதவிகித அளவிற்கு சொத்து வரியை உயர்த்துவதற்கு இன்றைக்கு உத்தரவு போட்டிருக்கிறார்கள். அப்படி சொத்து வரி உயர்த்தப்பட்டது மட்டுமல்ல, அந்த சொத்து வரியை மக்கள் காலந்தாழ்த்தி கட்டினால் அதற்கு அபராதம் ஒரு சதவிகிதம். அதாவது கிராமத்திலே ஒரு பழமொழி சொல்லுவார்கள், குதிரை குப்புற தள்ளியதும் இல்லாமல் குடிபெறித்ததாம். அதை போல ஆறு சதவிகித சொத்து வரியை ஆண்டுதோறும் உயர்த்தி உயர்த்தி கட்டத் தவறினால் ஒரு சதவீதம் அபராதம் என்பது இந்த விடிய ஆட்சியினுடைய நிர்வாக கோளாறு என்பதை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதி அகரம் பேரூராட்சி அலுவலகம் முன்பு மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் திமுக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. என்ன தயக்கம், என்ன தயக்கம்? தெருக்கள் தோறும் கஞ்சா புழக்கம், வீதிகள் தோறும் கள்ளச்சாராயம், பாதைகள் போதை பாதைகள் தோறும் போதை பொருள் புழக்கம்.
இதேபோல் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் திருப்போரூர் பேருந்து நிலையம் எதிரில் திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது.
கேட்டாலே வயிறு எரியுதையா, வயிறு எரியுதையா. சொன்னதெல்லாம் என்ன ஆச்சு? முடங்கி போச்சு, முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. மின் கட்டண உயர்வாலே சிறு குறு தொழில் எல்லாமே.
தமிழக அரசின் நாற்பது மாத கால ஆட்சியில் தொடர்ந்து சொத்து வரியை உயர்த்தியதை கண்டித்து கிருஷ்ணகிரியில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது.
சிறு குறு தொழில்கள் எல்லாமே முடங்கி போச்சு, முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு. விடியா முதல்வர் ஆட்சியிலே விடியா முதல்வர் ஆட்சியிலே மின்சார கட்டணம் ஏறி போச்சு, மின்சார கட்டணம் ஏறி போச்சு. மூன்று மடங்கு ஏறி போச்சு, மூன்று மடங்கு ஏறி போச்சு. உயர போகுது, உயர போகுது, உயர போகுது. ஆண்டுதோறும் ஆறு சதவீதம், ஆண்டுதோறும் ஆறு சதவீதம், ஆண்டுதோறும் ஆறு சதவீதம், ஆண்டுதோறும் ஆறு சதவீதம். சொத்து வரி உயர போகுது, சொத்து வரி உயர போகுது.